Welcome Mangai textiles. Mangai டெக்ஸ்டைல்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான சாரீ தான். மிக்சட் சாரீங்க, எல்லாமே பிராண்டட் சாரீ. அதோடு மட்டும் இல்லாமல் அது கூட ஒன் ருபீஸ் சாரியும் செம்ம ஆஃபரு, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க சாரீ பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குற சாரீ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒன்லி விமல் பிராண்டட் சாரீங்க. அழகான ஒரு ஜேட் க்ரீனில் சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்குது. செல்ஃபி வீடியோ தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் ஓரளவுக்கு நல்லா வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. ஃபாஸ்ட்டாக நம்ம சாரியும் பார்த்துடலாம். சூப்பரான only Vimal branded saree. Saree ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த சாரியில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூவில் வருது. அருமையாக இருக்குங்க சாரீ. இந்த சாரியோட ரேட்டு என்ன ரேட்டுன்னு பார்க்குறீங்களா? வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும் தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஐநூற்றி ஐம்பது ரூபா சாரிக்கு நம்ம ஒன் ருபீஸ் சாரியை பார்த்தாலும் சூப்பரான ஒன் ருபீஸ் சாரிங்க. முந்தி அண்ட் ப்ளவுஸோடு வந்துடும். இந்த சாரியில் நம்ம ரேண்டமாக பார்த்துடலாம். இது ஓப்பன் வியூ முன்னால் நான் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பரான மக்கா சில்க்குங்க. மக்கா சில்க்கு இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிராண்டடு. செவன் ஃபிஃப்டிக்கு போட்டுட்ருந்தோம், அப்படியே ஆஃபர் பண்ணி ஃபைவ் ஃபிஃப்டி. இது கூட ஒன் ருபீஸ் சாரியும் நம்ம கொடுக்குறோம். இந்த சாரீ பாருங்கள், சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளவுஸு அண்ட் வந்து முந்தி முந்தியில் உங்களுக்கு டேசில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது. ஃபேப்ரிக் எனக்கு வெரைட்டியாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சாரீ செம்மைங்க. இந்த ஃபேப்ரிக் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டோலா சில்கில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ டோலா சில்க் மாதிரியே இருக்கும் இந்த ஃபேப்ரிக். அழகான ஒரு பிஸ்தா க்ரீனுங்க. இது வந்து நல்ல ஒரு பிஸ்தா க்ரீனு, லைட்டாக தெரியுதுங்க. இது நல்லாவே டார்க் கலர் தான், பிஸ்தா க்ரீனு. ரொம்ப இப்போ ஓரளவுக்கு நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். டார்க் கலர் தான். ஐ மீன் வந்து பிஸ்தா க்ரீன். பிஸ்தா க்ரீன் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி கலர் இருக்கும்னு தெரியும். இது நேரில் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. சாரீ ஃபுல்லுமே இப்படி தாங்க இருக்குது. அண்ட் வந்து ப்ளவுஸு ரொம்ப அருமையான மக்கா சில்க். இதுலேயும் பார்த்தீங்கன்னா டேசில் வந்திருக்கு. முந்தியில் முந்தியில் செமையாக டேசில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா. இந்த ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான போட்டில் கிரீனில் ஒரு ரூபா மட்டும்தாங்க. மார்பிள் ஷிஃபான் சாரி, ரொம்ப சூப்பரான சாரி. எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் வந்துடும், முந்தி வந்துடும். இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்களே, மிஸ்டேக் இருக்குமான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. எல்லா பீஸ் செக் பண்ணி தான் அனுப்புவோம். சாரி ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும், வந்து முந்தியும் வந்துருங்க. முந்தியும் வந்துடும். சூப்பரான மார்பிள் ஷிஃபான் சாரி வெறும் ஒரு ரூபா தான். நீங்கள் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம மங்கை டெக்ஸ்டைல்ஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஒன் ருபீஸ் சாரி செம்மையாக எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், மக்கா சில்கில் கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேன்சிங்க. ரொம்ப ஃபேன்சி. நகாப்பில் பிங்கில் வந்து உங்களுக்கு பார்டர் சேம் கலருங்க, கொஞ்சம் கூட கலர் மாறல. சாரி ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குங்க. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா டோலா ஃபேப்ரிக் மாதிரியே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ப்ளவுஸு வந்து இந்த ஃபேப்ரிக் செம்மையாக இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபா தான். முந்தி முந்தியில் சூப்பராக டேசில் கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபா. ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம ஒன் ருபீஸ் சாரி பார்த்தீங்கன்னா இது ஒன் ருபீஸ் சாரி வெறும் ஒரு ரூபா மட்டும் தாங்க. நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இந்த சாரி ஒரு ரூபா கொடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. செம்மைங்க. ஒரு நாள் ரெண்டு நாளில் உங்களுக்கு வீட்டுக்கு கொரியர் அனுப்பிச்சிருவோம் நாங்கள். பிடிச்சிருக்கிற சாரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகு. ப்ளவுஸு வந்து முந்தி செம்மையாக இருக்குங்க.
செமையான சாரீ. நம்ம ஒரு பிஸ்தா க்ரீனில் பார்த்தோம் இல்லைங்க, அதில் பார்த்தீங்கன்னா இது orange colour, same orange colour, அதே டிசைன் தாங்க. சூப்பராக இருக்குங்க. ஆரஞ்சு கலர் கூட ஓரளவுக்கு டிசைன் தெரியுது, பிஸ்தா க்ரீன் வந்து டிசைன் தெரியல. ஸோ செம்மையான சாரீ. முந்தியில் சூப்பராக டேசில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு. இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா. ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த சாரி மார்பிள் ஷிஃபான் சாரீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரீ. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு அண்ட் வந்து முந்தியோட உங்களுக்கு செம்மையாக வந்துடுது. ஒரு ரூபா மட்டும் தாங்க. செம்ம சாரீ, ஒரு ரூபா மட்டும்தான். ஒன்லி விமலில் சாஃப்டி சில்க், ரொம்ப ரொம்ப சாஃப்டி. பூனம் பூனமில் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டி. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா செம்ம எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம போட்டுட்டு இருந்த சாரீ சிங்கிள் பீஸ் இருக்குன்றதுனால உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம் பாருங்கள். ரொம்ப சூப்பரான சாரீ, ரொம்ப ரொம்ப அழகு பாருங்கள். சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. இதான் வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸு வந்து முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி முந்தி வந்துடும். சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒன் ருபீஸ் சாரீ செம்மையாக இருக்குது. அதே நம்ம ரேண்டமாக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதை பார்த்துடலாம். செம்ம கலர் பாருங்கள், கலர் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. மக்கா சில்க்குங்க, இது எல்லாமே மக்கா சில்க் சாரீ லவர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் ஃபேப்ரிக் எப்படி இருக்கும் அப்படின்றது. செம்மையாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு. சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஐநூற்றி ஐம்பது ரூபா. டாசிலோட அது வந்து ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லுமே ரொம்ப சூப்பர் பாருங்கள். சாரீ ஃபுல்லுமே ரொம்ப ரொம்ப சூப்பர், ரொம்ப அழகாக இருக்குது. மக்கா சில்க்குங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபா இந்த சாரீக்கு. ஒன் ருபீஸ் சாரீ நம்ம பார்த்துடலாம். ஒன் ருபீஸ் சாரீ பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச சாரியை மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ரூபா மட்டும்தாங்க. மார்பிள் ஷிஃபான் சாரீ ஒரே ஒரு ரூபா மட்டும்தான். செல்ஃபியாக வீடியோ போடுறதுனால அப்பப்போ கலர் வெயிலில் வெயிலுங்கண்ணா, அதனால் கலர் எப்படி தெரியுது. ஸோ பக்கத்தில் நான் காமிச்சிட்றேன் பாருங்கள். ரொம்ப சூப்பரான கிளிப்பச்சை கலர், செம முந்தி ப்ளவுஸோடு வந்துருதும். Marble chiffon saree, mixed saree தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே. அடுத்ததை பார்த்திங்கன்னா செம்மையான ஒரு கிரேப் சில்க் சாரீங்க. ரொம்ப ரொம்ப ஹை குவாலிட்டி. உங்களுக்கு சைனிங் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் பாருங்கள். சைனிங் சூப்பராக தெரியும். High quality, same design, same colour. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறநூறுவா. இது அப்படியே ஃபைவ் ஃபிஃப்டிக்கு போடுறது ப்ளவுஸு. அண்ட் வந்து முந்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா இந்த சாரீ. அது மட்டும் இல்லை, நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஒன் ருபீஸ் சாரீ செம்மையாக எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா மட்டும்தாங்க. சாரீ கொஞ்சம் டார்க்கு லைட்டாக தெரியுது, பக்கத்தில் கட்டுற பாருங்க. ஆ ஓகே, இப்போ கலர் தெரியுது. இந்த சாரீ ஒரு ரூபா மட்டும்தான், ஒரே ஒரு ரூபா மட்டும்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செம்மையான இந்த சாரீ சூப்பருங்க. இந்த சாரீ நல்லா போயிட்டே இருக்குது. இப்போ ஒரு பீஸ் தான் இருக்குது. இந்த சாரியோட பேர் என்னென்னா பிளாக் ரங்கோலின்னு சொல்லுவாங்க, மெட்டல் ஷிஃபான்னு சொல்லுவாங்க. ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர் ஃபேப்ரிக். உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன், நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். சேம் கலர் சேம் டிசைனுங்க. ரொம்ப ரொம்ப அழகு சாரீ. சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. ப்ளவுஸு வந்து முந்தி சாரீ ஃபுல்லும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஃபேன்சியாக நீட்டாக இருக்குங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட இந்த மாதிரி சாரீ எடுத்து நீங்கள் தவணை முறையில் சேல் பண்ணலாம். ஸோ நிறைய பெண்கள் நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் நல்ல ஒரு ஆஃபர் தான் இது. ரெகுலராக வேலைக்கு போகிறவங்களுக்கு செம்ம ஆஃபர். சேம் கலர் சேம் டிசைனுங்க, சூப்பராக இருக்குது. ரொம்ப அருமையான சாரீ, உடுத்துறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. ஃபேப்ரிக் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ரிச்சாக இருக்குது அப்படின்றது. ரொம்ப அருமையான சாரீ. இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா. இந்த ஐநூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இந்த சாரீ வெறும் ஒரு ரூபா மட்டும்தாங்க. மார்பிள் ஷிஃபான் சாரீ. பக்கத்தில் காமிக்கிறேன், கலர் தெரியுதா? சேம் கலருங்க. மார்பிள் ஷிஃபான் சாரீ வெறும் ஒரு ரூபா மட்டும்தான். ஐநூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அந்த சாரீ ஒரு ரூபாய்க்கு மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செம ப்ரௌன் ஷேடுங்க. பிளாக் ரங்கோலி மெட்டல் ஷிஃபானில் அழகான ஒரு ப்ரௌன் ஷேடில் ஃபேப்ரிக் வந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எனக்கு வெரைட்டியாக ஃபேப்ரிக் வேணுங்க, எப்போ பார்த்தாலும் பூனம் சாரி காட்டன் சாரியே கட்டுறோம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த ஃபேப்ரிக் எல்லாமே சூப்பர். இப்போ நம்ம பார்த்த எல்லா ஃபேப்ரிக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பர், ரொம்ப ரொம்ப அழகும் கூட. அது மட்டும் இல்லைங்க, விலையும் நல்லாவே அழகு பண்ணி தான் கொடுக்குறோம். பிடிச்சிருக்கிற சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். முந்தி வந்து ப்ளவுஸு சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அழகான சாரீ. சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா. நம்ம இந்த ஐநூற்றம்பது ரூபா சாரியெல்லாம் பார்த்துருவோம். அப்புறம் ஒன் ருபி சாரியை நான் காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்ததை பார்த்திங்கன்னா சூப்பரான பிங்க்கு. இந்த கலர் பார்த்திங்கன்னா நம்மளோட ஷாப்போட ஸ்பெஷல்னு நினைக்கிறேன். வர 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 போயிட்டே இருக்குது. இப்போ பார்க்குறது கரெக்ட். இது லைட்டாக தெரியுதுங்க. என்ன டார்க் கலர், கிளிப்பச்சை கலர் பார்ட்ரு, சில்வர் பார்டரில் உங்களுக்கு இது வந்து சாரீ. சாரீ செம, ரொம்ப ரொம்ப சூப்பர். வந்து ப்ளவுஸு செமையாக இருக்குங்களா? இந்த சாரீ ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஐநூற்றி ஐம்பது ரூபா. அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் கலர். ஸோ இது ஓப்பன் பண்ணாமல் அப்படியே நான் காமிக்கிறேன். ரொம்ப லைட் கலருங்க, செமையாக இருக்குது. இந்த சாரீ ஐநூற்றி ஐம்பது ரூபா. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸ் ப்ளூ கலரில் வந்துடும். செமைங்க. இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா. ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இந்த சாரீ எல்லாமே மார்பிள் ஷிஃபான் சாரீ வெறும் ஒரு ரூபா மட்டும்தான். பாருங்கள், ஒரு ரூபா மட்டும்தான். ரொம்ப அழகான சாரீ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரியில் ஒன்லி விமல் பிராண்டட் சாரீ. நல்ல லென்த்து அழகில் இருக்குங்க. ப்ளவுஸ் இதில் நீங்கள் தைச்சி எவ்வளோ உடம்பு இருந்தாலும் இதில் ப்ளவுஸ் நீங்கள் தைச்சி போட்டுக்கலாம். சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது. அழகான ஒரு கிரே கலர் சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது.
சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு இந்த மாதிரி ரெட் கலரில் வந்துடுது. முந்தி உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துடுது. அழகான ஒரு ஃபேன்சி சாரீங்க. ரொம்ப நீட்டாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சாரீ ரொம்ப ரொம்ப சூப்பர். ரொம்ப சாஃப்ட்டும் கூட. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு. ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸோ இருக்கிற சாரியெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஐநூற்றம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான கிரேப் சில்கில் ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. இதில் ஒரே ஒரு பீஸ் தாங்க. நல்ல ஒரு பர்பிள் கலர், ஐநூற்றி ஐம்பது ரூபா. சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா முந்தி முந்தி செம்மையாக இருக்குது. நல்ல ஒரு சைனிங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் இந்த சரியை பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா முந்திங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயினாக வந்துடுது பர்பிளில். ஒன் ருபீஸ் சாரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஐநூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா செம்ம. இந்த சைனிங் உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். சாரி எல்லாமே சூப்பருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அருமையான சாரி. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்குங்களா? ஸோ கட்டினா இப்படி தான் இருக்கும். நல்ல ஒரு சைனிங். கிரேப் ப்ளவுஸ் நிறைய இருப்பீங்க. எனக்கு கிரேப் சில்க் தான் வேணும்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுக்கு இந்த சாரிகள்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பர். அடுத்து ஆரஞ்சு கலர் சாரீங்க. கலர் மாறுது. ஸோ அடுத்த சாரியை பார்த்துடலாம். Pink colour, same colour, marble chiffon சாரீங்க. Same colour, ஒரு ரூபா மட்டும்தான். ஒரு ரூபா மட்டும்தான் இந்த சாரீ. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூப்பரான மாம்பழ எல்லோ கலரில் பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஒரு ரூபா மட்டும்தாங்க. இதோட ஓப்பன் வியூ முன்னால் நான் போட்டிருக்கேன். இந்த சாரீ தனியாக நீங்கள் எடுக்கல எடுக்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பரான பர்பிள் கலர், வெறும் ஒரு ரூபா மட்டும்தான். தனியாக வேணும் அந்த சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெறும் இரநூத்தி இருபத்தெட்டு ரூபாய்க்கு இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. இதோட ஃபுல் வீடியோ நான் முன்னால் போட்டிருக்கேன் பாருங்கள். அழகான டார்க் பிங்க், இது ரெட் கிடையாதுங்க, டார்க் பிங்க்கு அண்ட் பார்டர் வந்து இதே மாதிரியே வந்துடுது. ரொம்ப சூப்பரான சாரீ. ஆரஞ்சு கலர் சாரீ மட்டும் கடைசி வரையும் தெரியல, ஆனால் நல்லா டார்க் ஆரஞ்சு. எவ்வளோ முயற்சி பண்ணேன், ஆ இந்த ஆரஞ்சு சாரி தெரியல. இந்த சாரியோட ரேட் எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒன் ருபீஸ் சாரியை நான் சொல்லிட்டேன். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இந்த சாரிகளை ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் ஒன்று போட்டுருங்க. Thank you.